அஜித்குமாருக்கும் போராடியவர் எங்கள் தலைவர்னு இந்த வீரவசனம் பஞ்சு டைலாக்கெல்லாம் பேசிட்டு தெரிஞ்சுல எங்கேப்பா ஓடி ஒளிஞ்சிருக்கீங்க? கவினுக்காக ஏன் போராடல? திமுக எதுக்க தானே செய்கிறீங்க? திமுக ஆட்சி தானே இது. திமுக ஆட்சியில் எப்படி ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு? ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் ஏற்றுங்கன்னு ஏன் உங்களால் கேட்க முடியல, போராட முடியல? கட்சி எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்கள்? இப்போ நீங்கள் பிஜேபி பின்னாடி ஒளியிறீங்க. ஏன்னா பிஜேபி பின்னாடி ஒளியுது தான் ஜாதி ஜாதி வெறிக்கு பின்னாடி ஒளிகிறது. பிஜேபி ஜாதி ஆதரிக்கிற கட்சி, அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு தானே நீங்கள் இருக்கீங்க. இப்போ இதில் வேற மற்ற ஆளுகளை பிஜேபிக்கு கள்ள கூட்டணி பேசிக்கிறீங்க. நீங்கள் தானப்பா கள்ள கூட்டணி வச்சுருக்கீங்க. சீமானம் தான் தம்பி வீட்டுக்கு போகிறாரு. தம்பி வீட்டுக்கு போனால் அப்போ அவராவது திமுக எடுத்து ஆணவ கொலை சட்டம் எட்டுன்னு ஒரு போராட்டம் பண்ணலாம்ல. தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி தானே. ம் அதிமுக ஊர் ஊராக ஊர்வலம் போகிறாரு ஐயா எடப்பாடி. ஒரு வார்த்தை பேச வேண்டியதானே ஐயா? ஆணவ கொலை சட்டம் ஏற்ற வேண்டியது ஒரு நீங்களாக சொல்லலாம்ல. ஒருத்தனும் சொல்கிறேன், எல்லாம் பிஜேபி பின்னாடி ஒளிஞ்சிக்கிறது, சாதி வெறிக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறது. திருமாவளவன் கம்யூனிஸ்ட் தான் அங்கே ஜாதி எதிர்த்து போராடுறாங்க. அவன் தான் அவங்க தான் ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் ஏற்றி சொல்லிக்கிட்டே இருக்கான். இதில் விஜய் வந்து தலித் மக்கள் ஓட்டை பிரிச்சிருவாராம், கிழிப்பார். தலித் மக்கள் அவ்வளோ முட்டாளா நடிகருக்கு வந்து ஓட்டு போட்டு போகிறதுக்கு? ஆ மக்களுக்கு போராடுறவங்க தான் ஓட்டு போடுவாங்க. தயவு செய்து நீங்களாம் அந்த ம தலித் மக்களுக்கு பேசாத நீங்களாம் தலித் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்காதங்க. தயவு செய்து வராதிங்க. அப்படி அங்கேயே படுத்துங்க. இதே மாதிரி வாயை மூடிட்டு போயிருங்க. வராதிங்க, நல்லா இருப்பீங்க, வராதிங்க.